சங்க காலத்திலிருந்து இந்த தீபத் திருவிழா என்று நடந்து வருவது வழக்கத்தில் இருக்கின்ற ஒன்று. இந்த ஆண்டு இந்த தீபத் திருவிழா நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதை அடிப்படையாக வைத்துத்தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நேரடியாக திருவண்ணாமலைக்கு கார்த்திகை தீபத்திற்கு கிரிவல பாதையிலே கலா ஆய்வுக்கு வந்தார். அதன் பிறகு தொடர்ந்து ஆறு கூட்டங்கள் பாதையிலே கலா ஆய்வுக்கு வந்தார். அதன் பிறகு தொடர்ந்து ஆறு கூட்டங்கள் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர் தலைமையில் நான் பங்கேற்ற இரண்டு கூட்டங்கள், தலைமை செயலாளர் தலைமையிலே நடந்த கூட்டங்கள், அதை தொடர்ந்து அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் நடந்த கூட்டங்களுக்கு தொடர்ந்து சமீபத்தில் ஏற்பட்ட பெருமழையின் வெள்ளத்தின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டதை அனைவரும் அறிந்தது. அதை போர்க்கால அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தீர்த்து வைத்ததையும் இந்த மன்றம் அறியும். இன்றைக்கு இந்த தீபத் திருவிழா என்பது மலையின் உச்சியின் மீது ஏற்றப்படுகின்ற கொப்பரை தீபம் என்பது ஒரு இன்றியமையாத ஒன்று. சான்றோர்கள் காலத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த விழா தடைபடக்கூடாது என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த உத்தரவுக்கேற்ப ஜுவாலஜி கமிட்டி சரவண பெருமாள் ராஜா அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு எட்டு பேர் கொண்ட குழு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய மூன்று நாட்கள் ஆய்வு செய்திருக்கின்றது. அந்த ஆய்வின் அடிப்படையில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் அறிவித்திருக்கின்ற அறிக்கையின்படி முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்ற நிலை என்னவென்றால், முன்னூத்தி ஐம்பது கிலோ கொண்ட கொப்பரை அந்த திரிகளை மேலே எடுத்துச் செல்ல வேண்டும். நாற்பது டன் கொண்ட சுமார் நானூத்தி ஐம்பது கிலோ நெய்யும் மேலே எடுத்துக்கொள்ள செல்லப்பட வேண்டும். ஆகவே இரண்டிற்கு சேர்த்தார் போல் எவ்வளவு மனித சக்தி அதற்கு பயன்படுத்த வேண்டுமோ அவ்வளவு மனித சக்திகளை பயன்படுத்தி எந்த விதமான ஒரு சிறு உயிரிழப்பும் இல்லாமல், எந்த விதமான சிறு அசம்பாவிதமும் ஏற்படாமல் இந்த தீப திருவிழாவை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே சூழ்நிலைக்கு ஏற்றார் போல் மனித சக்திகளை பயன்படுத்தி இந்த கார்த்திகை தீபம், சான்றோர்களால் துவக்கப்பட்ட இந்த தீபம் இந்த ஆண்டும் எரியாத திருக்கோயில்களுக்கு விளக்கேற்றுகின்ற இந்த முதல்வர் இந்த தீப திருவிழாவிலும் மலையின் உச்சியின் மீது தீபம் எரியும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக பேரவை துணைத் தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.